அனைவருக்கும் வணக்கம். BeeQueen channel உங்களை அன்புடன் அழைக்கிறது. இன்றைக்கி வந்து பாரம்பரியமான சிறுதானியமான சோளம், கம்பு இதை வச்சு ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணலாம். இப்போ வந்து குழந்தைங்கள்லாம் வந்து fast food, chicken rice, egg rice, அப்புறம் ரோஸ்டடு ரைஸு, இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கார்போஹைட்ரேட்லாம் கொழுப்பு அதெல்லாம் நிறைஞ்ச ஒரு சத ஃபுட்டை தான் விரும்புகிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஹெல்த் இல்லாமல் சீக்கிரம் வந்து வீக்காக போயிடுறாங்க. நம்ம தான் வந்து அவங்கள வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்து அவங்கள நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் தான் ரெடி பண்ணணும். அதனால் இப்போ வந்து சோள பணியாரமும் கம்பு தோசையும் சூப்பராக இருக்கும். அது நல்லா டேஸ்ட்டாக, நல்லா சத்து நிறைஞ்சதாக, நல்லா சுவையாகவும் இருக்கும். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச அந்த ஃபுட்டை கொடுத்து அவங்கள நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கணும். ஆமாம், அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டான ஒரு ஃபுட்டை ரெடி பண்ணி கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு சோள பணியாரத்துக்கு ஒரு டம்ளர் சோளம், வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். சுத்தம் பண்ணின வெள்ளைச்சோளம். நீங்கள் வேணால் செஞ்சோளம் எடுத்துக்கோங்க, அது இன்னும் ருசியாக இருக்கும். இது தவிடு எடுத்த சோளம் தான். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி அப்படியே ஊற வச்சு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அதுக்கு வந்து அரை டம்ளர் வந்து உளுந்து எடுத்து வச்சுக்கலாம். அது அப்புறம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் வந்து கம்பு கம்பு தோசைக்கு இது சுத்தம் பண்ணின கம்பு. இதை தண்ணி விட்டு நல்லா அலசி அதே மாதிரி இதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து அதுக்கும் அரை டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ சோளம், கம்பு, சோளத்துக்கு தேவையான உளுந்து, கம்புக்கு தேவையான உளுந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இதை உளுந்தையும் ஒரு அரைக்கிறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு நம் நைட்டே ஊற வச்சிட்டோம். இப்போ அதை அரைச்சிக்கலாம். சோளத்தை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அதுக்கு ஊற வச்ச உளுந்தையும் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு சால்ட்டு போட்டு நல்லா கலக்கி எடுத்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நல்லா புளிக்கணும். இது வந்து சோள மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது கம்பு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஊற வச்ச கம்பை ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம்.
அதுக்கு தேவையான அளவு உளுந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரும். கலர் கொஞ்சம் டிம்மாக வரும். கொஞ்சம் தண்ணி ஜாரில் வந்து தண்ணி விட்டு அதையும் அலசி ஊற்றி, இது கொஞ்சம் லிக்யூடு ஃபார்மாக இருந்தால் தான் தோசை வந்து நல்லா மெலிசாக ஊற்ற முடியும். மறுபடியும் கெட்டியாக இருந்ததுன்னா நம்ம தண்ணி கலந்துக்கலாம். அதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணி நல்லா கலந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நைட்டு கூட புளிக்க வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இப்போ நம்ம ஏழு மணி நேரம் புளிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கியிருக்கு. நல்லா பாருங்கள், நல்லா இதாயிடுச்சு, புளிச்சிருச்சு. இந்த பதத்துக்கு வரணும். இது ஒரு இட்லி மாவு பதத்துக்கு சோள மாவு வரணும். இதை வந்து வெறுமனையவும் பணியாரமாக ஊற்றலாம். அதில் வெங்காயம் மிளகா தாளித்து போட்டும் ஊற்றலாம். இப்போ இது கம்பு மாவு. கம்பு மாவும் பாருங்கள் நல்லா பொங்கிருச்சு. இதுவும் பாருங்கள், இது கொஞ்சம் இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும். கொஞ்சம் லிக்யூடு ஃபார்மாக இருந்தால் தான் தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக தோசை ஊற்ற முடியும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து தோசையை நம்ம அப்படியே தோசையாக ஊற்றிடலாம். சோள மாவுக்கு ஒரு வெங்காயம் மிளகாலாம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்து பணியாரம் ஊற்றுனா நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் போதுமான அளவு, வெங்காயம் வதங்குற அளவுக்கு போதுமான ஆயில் விட்டு அது நல்லா ஆயில் ஹீட் ஆகட்டும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா இதாகட்டும். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இதெல்லாம் நல்லா செவக்கட்டும். இப்போது செவந்து வந்துருச்சு. இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயமும் கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி போடலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அது நல்லா செவந்து வரட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு மேலே வந்துருச்சு. அதோட கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு வரமிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டு வச்சுருக்கேன், விதையை எடுத்துட்டு. இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி சோள மாவில் கலக்கணும்.
நல்லா வதங்கி வந்துடுச்சு, போதும், ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சோள மாவில் அதில் கொட்டிடலாம். இது நீங்கள் கலக்காமல் வெறும் சோள மாவில் பணியாரம் சுட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது போட்டால் இன்னும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். நீங்கள் அரிசி மாவு பணியாரத்தை விட பல மடங்கு ருசி சோள மாவில் வ கிடைக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா இது மறுபடியும் உங்களுக்கு இதில் தான் செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து போட்டு மாவில் நல்லா கலக்கிக்கலாம். இதில் வேறு என்ன ஏதாவது கேரட் சீவி போடுறதுனாலும் போடலாம், அது நம்மளோட சாய்ஸ். இது அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும் அதில். இப்போ அதே கடாயில் நம்ம இதுக்கு ஒரு சைடிஷ் சட்னி செஞ்சுக்கலாம், தக்காளி சட்னி. இதுக்கு சாம்பாரை விட சட்னி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஹீட் ஆனோடனே கடுகு போட்டு கடுகு பொரியட்டும். அதோட கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டும். நல்லா செவந்து வரட்டும். இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போது நாம் இதுக்கு தேவையான கருவேப்பிலை ஒரு ரெக் போட்டிருக்கிறேன். வரமிளகா நம்ம காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா நான் மூணு மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். நீங்கள் விதை எடுத்துகிட்டு போடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போது ஒரு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி அதையும் அதோட போட்டுக்கலாம். இது போடாமையும் செய்யலாம், போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு. இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சாம்பார் தூளுக்கு பதில் வரமிளகா போட்டிருக்கேன், பச்சை மிளகாயும் போடலாம். நான் ஒரு சின்ன தக்காளியாக நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயோடு சேர்ந்து தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு Add பண்ணிக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் தக்காளி வதங்கி வரும். இப்போ வதங்கிருச்சு, ஓரளவு நல்லா வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டால் சட்னி நல்லா டேஸ்ட்டாக வரும். அதனால் அதை போட்டு நல்லா ஆற விட்டு அரைக்கணும். இப்போ வந்து நம்ம சோள பணியாரம் ரெடி பண்ணிடலாம். அது அந்த கேப்பில் இப்போ அதுக்கு பணியார சட்டி அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கு ஆயில் விட்டுறலாம். எல்லா குழிக்கும் ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆகட்டும். இப்போது நம்ம தாளித்து வச்சுருக்கிற சோள மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். எல்லாம் இந்த மாதிரி விட்டு மேலே கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா வேகட்டும். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா நல்லா சிம்மாக அடுப்பில் கம்மி வச்சு வேக விடலாம். இல்லை கிறிஸ்பி வேண்டாம், சாஃப்டாக வேணும்னாலும் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கம்பி வச்சு அதை திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி சட்னிக்கு ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஃபைனாக வேண்டாம், கொஞ்சம் கிறிஸ்பியாக, அதாவது கடிப்படுற அளவுக்கு இருக்கணும். சட்னியை பொறுத்தவரையில் நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இந்த பணியாரம் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ கம்பு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ச அடுப்பில் தோசை கல்லை வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போது கம்பு தோசை ஊற்றலாம். இது நல்லா மெலிசாக ஊற்றுனீங்கன்னா நல்லா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொத்தமாக ஊற்றுறத விட கொஞ்சம் மாவை வந்து லிக்யூடு க பதத்தில் வச்சு இந்த மாதிரி தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது நல்லா வேகட்டும். மேலே கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா வேகட்டும். நல்லா இன்னும் வேணுனாலும் பொன்னிறமாக விட்டுக்கலாம். இந்த அளவு போதுங்கிறதுனால எடுத்துட்டேன். பாருங்கள், பேப்பர் ரோஸ்ட் மாதிரி நல்லா இதாக வரும். கம்பு நல்ல ருசியான பொருள், நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. ஆனால் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரிசி மாவு தோசையை விரும்பவே மாட்டீங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப இந்த மாதிரி கேட்பாங்க. பாருங்கள், பணியாரமும் தோசையும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து தக்காளி சட்னி, நார்மல் தேங்காய் சட்னி, வெள்ளை சட்னி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.